இந்தாங்கண்ணா.
இந்த
தம்பி தெரியுமா எனக்கு?
எல்லாருமே எனக்கு இருந்தாங்க.
ஆ, பார்த்துருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
என் குரல் ஞாபகம் இருக்கா? கோபி வேல்முருகன் சிங்கரோட ஒரு வாட்டி வந்து பாடினமே. ஆ, ஓகே சார், நான் போயிட்டான் போயிட்டான்.
ஆ, ரஞ்சித்தோட குணசேகர் அப்படியும்.
சார், அவங்க நிற்கட்டும் சார், நம்ம அப்படியே போய் கொடுத்துடலாம்.
சரி, எது வந்து?
ஆ, அவங்க இந்தாங்க.
இந்த வாங்கிக்கலாம் வாங்க.
பொண்ணு மட்டும் இருந்துச்சு.
ஆ, சரி சரி சரி.
அவங்க அப்படியே நிற்கட்டும் சார். அண்ணா இந்தாங்க, அண்ணா இந்தாங்க.
அப்படியே இருங்க, அப்படியே வாங்கி.
அப்படியே அப்படியே நில்லுங்க, நீங்கள் எல்லாரும் அப்படியே நில்லுங்க. Thank you, thank you, thank you. இந்தா.
Thank you sir.
Cover பிரிச்சுக்கிங்க.
Thank you sir. Thank you sir.
இந்தா இந்தா.
Thank you sir.
இந்தா
Thank you
sir, கொடுங்க சார்.
ஐயா.
ஐயா வாங்க, எங்கே போனீங்க? அண்ணா இந்தாங்க, வாங்கிட்டீங்களா? இந்தா.
Thank you sir. Thank you sir.
இந்த கவர் இருக்கு, பிச்சுங்க. Thank you. இந்தா ஐயா, இந்தாங்க ஐயா, இந்தா ஐயா, இந்தாங்க.